TET Paper-II சமூக அறிவியல் 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் பொருளியலில் alagu 1 மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஓர் அறிமுகம் என்ற பாடத்தில் சில வினாக்களை பார்க்கலாம். GNPயின் சமம் GDP மற்றும் வெளிநாட்டில் ஈட்டப்பட்ட நிகர சொத்து வருமானம். GNPயின் சமம் GDP மற்றும் வெளிநாட்டில் ஈட்டப்பட்ட நிகர சொத்து வருமானம். நாட்டு வருமானம் அளவிடுவது பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு. நாட்டு வருமானம் அளவிடுவது பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு. முதன்மை துறை இதனை உள்ளடக்கியது வேளாண்மை. வேளாண்மை உள்ளடக்கியது எது அப்படின்னா முதன்மை துறை. மதிப்பு கூட்டு முறை. மதிப்பு கூட்டு முறையில் ஒவ்வொரு இடைநிலை பண்டத்தின் மதிப்பை கூட்டும்போது இறுதி பண்டத்தின் மதிப்பை கணக்கிடலாம். மதிப்பு கூட்டு முறையில் ஒவ்வொரு இடைநிலை பண்டத்தின் மதிப்பை கூட்டும்போது இறுதி பண்டத்தின் மதிப்பை கணக்கிடலாம். பணிகள் துறையில் நடப்பு விலையில் மொத்த மதிப்பு கூடுதல் 2018-2019 92.26 லட்சம் கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது. பணிகள் துறையில் நடப்பு விலையில் மொத்த மதிப்பு கூடுதல் 2018-2019 92.26 லட்சம் கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது. வேளாண் பண்டங்களின் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது அதிகமாக உற்பத்தியாளராகும். வேளாண் பண்டங்களில் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது அதிகமான உற்பத்தியாளர் ஆகும். இந்தியாவில் சராசரி ஆயுட்காலம் 65 ஆண்டுகள் ஆகும். இந்தியாவில் சராசரி ஆயுட்காலம் 65 ஆண்டுகளாகும். வர்த்தக கொள்ளை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கொள்கை. வர்த்தக கொள்ளை எது அப்படின்னா இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கொள்கை. இந்தியாவில் வேளாண்மை துறை முதன்மை துறையாகும். இந்தியாவில் வேளாண்மை துறை முதன்மை துறையாகும். தலா வருமானம் மக்களின் வாழ்க்கை தரத்தை உணர்த்தும் ஒரு கருவியாகும். தலா வருமானம் மக்களின் வாழ்க்கை தரத்தை உணர்த்தும் ஒரு கருவியாகும். இரண்டாம் துறையை வேறு விதமாக தொழில்துறை என அழைக்கலாம். இரண்டாம் துறையை வேறு விதமாக தொழில்துறை என்று அழைக்கலாம். நிகர உள்நாட்டு உற்பத்தி என்பது மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் தேய்மானம். நிகர உள்நாட்டு உற்பத்தி என்பது மொத்த உள்நாட்டு உற்பத்தி தேய்மானம். அமர்த்தியா சென் ஒரு பொருளாதார அறிஞர்.
அமர்த்தியா சென் ஒரு பொருளாதார அறிஞர். ஜிடிபியில் எந்த துறை மூலம் அதிகமான வேலைவாய்ப்பு ஏற்படுகிறது? பணிகள் துறை. ஜிடிபியில் எந்த துறையின் மூலம் அதிகமான வேலைவாய்ப்பு ஏற்படுகிறது? பணிகள் துறை. நாட்டு வருமானத்தின் மற்றொரு பெயர் மொத்த நாட்டு உற்பத்தி. நாட்டு வருமானத்தின் மற்றொரு பெயர் மொத்த நாட்டு உற்பத்தி. தலா வருமானம் என்பது நாட்டு வருமானம் டிவைடட் பை மக்கள் தொகை. தலா வருமானம் என்பது நாட்டு வருமானம் டிவைடட் பை மக்கள் தொகை. நிகர நாட்டு உற்பத்தி என்பது மொத்த நாட்டு உற்பத்தி தேய்மானம். தலா வருமானம் சுட்டிக்காட்டுவது மக்களின் வாழ்க்கை தரத்தை. தலா வருமானம் சுட்டிக்காட்டுவது மக்களின் வாழ்க்கை தரத்தை. ஜிடிபியின் நவீன கருத்தை உருவாக்கியவர் சைமன் குஸ்னட். ஜிடிபியின் நவீன கருத்தை உருவாக்கியவர் சைமன் குஸ்னட். மூன்றாம் துறை பணிகள் துறை என்றும் அழைக்கப்படுகின்றன. மூன்றாம் துறை பணிகள் துறை என்றும் அழைக்கப்படுகின்றன. ஒரு பொருளாதாரத்தின் உண்மையான முன்னேற்றத்தை அளப்பதற்கு மனிதவள மேம்பாடு குறியீடு சரியானதாகும். ஒரு பொருளாதாரத்தின் உண்மையான முன்னேற்றத்தை அளக்கிறதுக்கு மனிதவள மேம்பாடு குறியீடு சரியானதாகும். வறுமையும் பிரிட்டனும் கொவ்வாத இந்திய ஆட்சியும் என்ற நூலை எழுதியவர் தாதாபாய் நவ்ரோஜி. வறுமையும் பிரிட்டனும் கொவ்வாத இந்திய ஆட்சியும் என்ற நூலை எழுதியவர் தாதாபாய். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.